ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து படுக்கலை வரைக்கும் தான் அந்த சா வீடியோ வந்து நாங்கள் என்ன போன வீடியோ வந்து நாங்கள் முடித்தோம். இதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோ வந்து நெருப்பு திருநா, அதுக்கப்புறம் வந்து கூத்து, அதெல்லாம் வந்து பாட்டு பாட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து நாங்கள் வீடியோ ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து சாமி வந்து அந்த துரியோதன் மேலே நிற்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா துரியோதனை வந்து சாப விடுமா ஃப்ரெண்ட்ஸ், நீ இறந்த பிறகு தான் நான் தலை வாருவேன், எண்ணெய் தேய்ப்பேன்னு சொல்லிட்டு பூ வைப்பேன்னு சொல்லிட்டு சாமி வந்து சாப விடுமா ஃப்ரெண்ட்ஸ்.
திரௌபதி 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 திரௌபதி
அது வந்து எனக்கு முழுசாக தெரியல.
திரௌபதி திரௌபதி
நான் என்னால் முடிஞ்ச அளவு நான் வீடியோ வந்து நான் உங்களுக்கு நான் எடுத்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சிவா திரௌபதா
நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஏய் டேய் சாமி முடிச்ச பாருங்க.
அப்படியே பாரு, அப்படியே பாரு.
கோயிலா கோயிலா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சாமி மேய்ச்சின்னு வராங்க பாரு. ஆ தூக்குவா, தூக்கி காட்டுப்பா, தூக்கி காட்டுப்பா தம்பி.
அவரை மெருகவே கூடாது. குடலை எடுத்து புஷ்பமாக சூட்டி நானே உன் கூந்தலை முடித்து வைப்பேன் அப்படி என்று தெரிவித்தேன். உண்மைதான். அந்த நேரம் வந்துடுது அண்ணா. அதை பார்த்தீங்க, அவர் தான் அந்த எண்ணெய் எடுத்து தடவு. அவரு
அவங்க தான் துரியோதனன். கை குத்து, கை குத்து. திரௌபதிக்கு அண்ணன்.
கோவிந்தா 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 கோவிந்தா. எப்படி உன் சபதம் முடிந்ததா? நீ கிளம்பு, எனக்கு ஒன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வரேன். ஏன்னா வந்த வேலை தான் ஒண்ணு ஒண்ணா இருக்கு. என்ன என்ன படி எல்லாம் முடிந்தது, சிந்தை மகிழ்ந்தேனே பேஸ் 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 மகிழ்ந்தேனே பேஸ் பேஸ் பேஸ். முந்தினம் அமாவாசையை பிரட்டி அந்த முருகன் துரியோதனனை மிரட்டி மிரட்டி அந்த மூர்க்கானந்துரியானை புரட்டி நான் முன்தினம் அமாவாசையை பிரட்டி அந்த முருகன் துரியோதனனை மிரட்டி.
கெவின் எப்படி இருக்கு? ஆ கலந்தறி வராங்க. அது வருது, அது வருது, அதோ வருது. கெவின் அப்படியே வராங்க, அப்படியே வராங்க. வருது வருது. தொடப்ப கட்ட மோரெல்லாம் இருந்துன்னு வரும். அது பார் கெவின், வீடு புடிச்சு வருது பாரு. பார் கெவின். ஐயோ.
நான் வந்துடுறோம். கெவின் தெரியல, மேல ஏறுது பாரு. மண்ணு கொஞ்சம் அல்ல, மண்ணு கொஞ்சம் அள்ளுங்க, போடு, மண்ணு கொஞ்சம் அள்ளுங்க. ஏய் கெவின் வந்துரு வந்துரு. அங்க பாரு, அங்க பாரு, அழுவுது பாரு.
ஏமா மேல யாரு பாத்தியா? யாரு பாத்தியா?
கெவின் வந்துரு வந்துரு.
என்ன பிரவேசம் தான்.
இரு அள்ளிக்கலாம் இரு. மண்ணை வாரி வீசுது பாரு.
அந்த பிளாக் சேரீ வந்து துரியோதனுடைய அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பீமன் வந்து துரியோதனை வந்து சாவடிச்சதுனால அவங்க வந்து சாபம் விடுவாங்க. அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் வந்து தூவி விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவங்க வந்து அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஒப்பாரி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தம்பி வந்து இது மேலே ஏறணும் ஏறணும்னு சொல்லிட்டு தான். ஏன்னா வந்து நிறைய பேர் மேலே ஏறிக்கிட்டு இருந்தாங்களா, அதனால் அவனுக்கும் ஆசையாக இருந்து கொஞ்சம் பயந்தாங்க. அதுக்கப்புறமா நான் தான் கொஞ்சம் ஒரு தம்பி கூட அனுப்பி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவனும் சூப்பராக என்ஜாய் பண்ணி மேலே மிதிச்சிட்டாங்க. அது மேலே மிதிச்சா வந்து அந்த பீடெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவனை மிதிக்க வச்சேன் நான். ஆனால் சூப்பராகவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து தம்பி கொஞ்சம் ஒரு அஞ்சு பேர் தான் மிதித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களெலாம் பார்த்துட்டு நிறைய பேர் மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஃபஸ்ட்லேருந்து அந்த சிலை எண்டுலேருந்து காலுலேருந்து தலை வரைக்கும் மிதிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்ப நான் தம்பி அனுப்பி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நீ போய் அது அது ஃபுல்லாக வரைக்கும் மிதிச்சிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க பாருங்கள். அவன் அதை லாஸ்ட்லேருந்து போயிட்டு திரும்ப அழகாக மிதிச்சிட்டு வந்தாங்க. நான் போகலை, எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சிலை மாதிரி செஞ்சு வச்சு பண்ணுறாங்க. அது மேலே மிதிக்கிறது எனக்கு கொஞ்சம் பாவமாக இருந்தது. ஆனால் நான் மிதிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். தம்பி மட்டும் மிதிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மண்ணை வந்து வீட்டில் வச்சா கொஞ்சம் நல்லது நடக்கும், பீடெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியல. ஒரு சிலவங்க அள்ளின்னு போகலான்னு சொன்னாங்க. ஒரு சிலவங்க வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போகல. தம்பி மட்டும் அது மேலே வந்து கொஞ்சம் நடந்து போடான்னு சொன்னேன். அவ்வளோதான், அவனும் நடந்து முடிச்சுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சூப்பரான வீடியோலாம் கண்டிப்பாக நம்ம வீடியோ சேனலில் வருது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் வந்து ஸ்கிப்.
ஹாப்பி ஹாப்பி வாங்க.
கேட்டதை கடைசி வரைக்கும் வாங்கி தரலையே. செம ஹாப்பி.
ஜாலியாக இருந்துச்சா? ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா?
தேங்காய் மண்டையெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க. மாமா மாமா
என்னடா
ஃப்ரெண்ட்ஸ். அது முடிச்சுட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் வந்து தீ மிதிப்பாங்க. நெருப்பு திருநா வந்து இதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். நாங்கள் வீட்டுக்கு போகலை. சரி வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வரணுன்றக்காக நாங்கள் இங்கேயே உட்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே உட்காந்து பார்த்தா தம்பி வந்து இது வாங்கி கொடு அது வாங்கி கொடு ரொம்ப தொல்லை பண்ணிட்டாங்க. அவனுக்கு ஒன்று ஒன்றா வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரியான கூட்டம், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஜம்பிங், இந்த ஜம்பிங்லாம் வந்து ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ எவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தான் இந்த ஜம்பிங்கு. அதுக்கப்புறம் ராட்டினம் நிறையவே இருந்தது. எங்கள் ஊர்லேயே வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய திருவிழாவே. சூப்பராக இருக்கும். எங்கே இருக்கிறவங்களும் இங்கே வந்து சேருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா லீவு டைமில் வரும் பசங்க எல்லாருமே வந்து லீவில் அவங்கவுங்க ஊருக்கு வருவாங்க இல்லைங்களா. அப்போ வந்து இந்த ஊருக்கு வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ராட்டினம், காரு. ஆனால் என்ன ஒன்று பாப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவள் அழுதுகிட்டே இருந்தாளா, அவளை வந்து ஊருக்கு அனுப்பி வச்சுட்டேன் நான். நாங்கள் வந்து நான், அம்மா, தம்பி மூணு பேர் தான் கோவிலுக்கு வந்தோம். பாப்பாவை நான் வந்துட்டு அப்புறம் அனுப்பி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வர மயில வர ஃபீவராக இருந்தது அன்றைக்கி, அதனால் வந்து நான் அனுப்பி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
Kevin hi.
குழல் விரித்தவள் கொடியவனாம் துரியனுக்கு கூற்றுமானவள், அவன் குலதனை தீர்த்திட கூற்றுமானவள், அடியவரை காத்திடவே அவதரித்தவள், அடியவரை காத்திடவே அவதரித்தவள், அச்சுதனின் சோதரியாய் வடிவெடுத்தவள். ஆத்தா ஆத்தா திரௌபதி அன்பரு கருள்நிதி பூத்தாயாக தாய் உந்தன் கண்மலரில் நல்லருளை நீ பொழிய,
தாய் உந்தன் கண் மலரில் நல்லருளை நீ பொழிய தனையர்களின்
பாவமெல்லாம் தனி வழியே போய்விடுமே, தனையர்களின் பாவமெல்லாம் தனி வழியே போய்விடுமே, தேவியே நீ பிறந்தாய்.
அதுக்கப்புறம் தீ மூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து மணி நாலரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தீ மூட்டி அது கொஞ்சம் அமர்ந்தாதான் நெருப்பு திரு நெருப்பு வந்து மிதிப்பாங்க. அதுக்குள்ளே இவனுக்கு பசி எடுத்துக்கிச்சு சொல்லிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க, டீ குடித்தாங்க, பஜ்ஜி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் விளையாடுனாங்க. அதுக்கப்புறம் வந்து பொட்டேட்டோ சிப்ஸு இது வாங்க வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் வந்து ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் அம்மாவுக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு வரத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி இருக்குன்னு கூட பார்க்கவே இல்லை, ஆனால் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
வாங்கிக்க கெவின்.
சரி
குடிப்பியா? கடை ஆ வாங்கியாச்சு. ஸ்ப்ரிங்கு ஹாப்பி தான். அப்போ ஆயா என்ன போய் உட்கார, ஆயாக்கு டீ வாங்கிட்டு வரேன்.
கெவின்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நெருப்பு மிதிக்க மிதிக்கிறதுலாம் வந்து சாமிக்கு வந்து அது உள்ளே ஏதோ சாமியெல்லாம் கும்பிடுவாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எனக்கு தெரியல. இப்போ வந்து கோயிலை சுற்றி வந்து அதுக்கப்புறம் உள்ளே போவாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். கரகம் எடுத்துகிட்டு வருவாங்க. கரகம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே போயிட்டு அந்த சாமிக்கிட்ட கேட்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அது சாமி வந்து உத்தரவாதம் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் தான் நெருப்பு மிதிப்பாங்களாம். அதனால் வந்து கோயிலை முதல்ல சுற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே சாமிக்கிட்ட கேட்டு போவாங்க. நாங்கள் இங்கேயே தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நெருப்பாண்ட சரியான கூட்டம், போகவே முடியல. சரி, இதெல்லாம் தம்பி வந்து பார்க்குற பார்க்கல அப்படின்றதுக்காக கூப்பிட்டு வந்து காட்டிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எவ்வளோ பேர் நெருப்பு மிதிக்கிறாங்க
மாலை போட்டவங்க எல்லாரும் நெருப்பு மிதிப்பாங்களா?
போலாம், உள்ள வரோம், சாமி உள்ள வரோம்.
வேஷம் போட்டு வர மாட்டாங்களா?
நைட்டுக்கு நைட்டுக்கு
பாருங்கள். உள்ளே போகிறாங்க பாருங்க. அந்த கரகம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து சாமி வருமா ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்க்கணும் தான் நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது உள்ளே போயிட்டு சாமிக்கிட்ட வேண்டுதல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நெருப்பு மிதிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பேருக்கு தெரியும், இது வந்து எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சின்ன வயசில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த முறை அதை பற்றிலாம் டீட்டெயிலாக வந்து நான் வந்து தெரியாது, எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக நெருப்பு திருநா பார்ப்போமா, படுக்கலாம் பார்ப்போமா, கூத்து பார்ப்போமா, அதோட முடிஞ்சிடுவோம். இன்றைக்கி தம்பி வந்து இதெல்லாம் கேள்வி கேட்குறதுனால நான் வந்து இதெல்லாம் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி வந்து எனக்கு இது இந்த அளவுக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது எங்கள் அம்மா. ஆனால் சாமி உள்ளே போயிட்டு ரொம்ப நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே வர்றதுக்கு. அதுக்குள்ளே நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கூட்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சரியான கூட்டம் வந்துடுச்சு. சாமி வந்து உள்ளே வந்து அந்த சாமிக்கிட்ட வந்து நல்லா சாமி கும்பிட்டதுக்கு பிறகு தான் சாமி நெருப்பு மிதிப்பாங்களாம். நாங்கள் அதுக்குள்ளே வரலான்னு பார்த்தா எங்களுக்கு முன்னாடி அவ்வளோ கூட்டம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். தம்பி தான் திட்டிக்கிட்டே இருந்தான். ஏன்னா வந்து லாஸ்ட் வரைக்கும் அவனுக்கு தெரியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைக்கு. ஏன்னா முன்னாடி உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஏஞ்சி அங்கே போய் பார்க்கலான்ட்டு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு போயிட்டேனா, அப்புறம் அங்கே பார்த்துட்டு இங்கே கூப்பிட்டு வரும்போது இடமே கிடைக்கல. பாவம், நான் ஃபோனில் தான் காட்டிட்டேன் அவனுக்கு. அதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் சமாதானமாக ஆகிட்டான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம்லாம் பார்த்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சின்ன பிள்ளை இந்த ஆலமரத்தில் ஊஞ்சல்லாம் கட்டி விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் என் பிள்ளையும் அதில் விளையாடிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஃபஸ்ட்டு சாமி முதல்ல வந்துருமா ஃப்ரெண்ட்ஸ். சாமி வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து கரகம் தூக்கிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து செகண்ட் மிதிப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ச மாலை போட்டுக்கிறவங்க எல்லாருமே தீ மிதிக்கிறவங்க எல்லாருமே வந்து மிதிப்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இங்கே வந்து அப்படி தான் செய்வாங்களாம். நான் வந்து எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போலாம் வந்து நான் அது வீடியோக்காக தம்பிக்காக இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு தான் நான் உங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். தப்பாலாம் எதுவும் நம்ம சொல்லலை, நான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நெ நெருப்பு திரு திருநாவோட முடிச்சுப்போம் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து கூத்து பக்கத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருக்குது கூத்துலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் வந்து கோவிலாண்டை வந்து மூன்றரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மணி ஏழு ஏழரை ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், கரகம் வந்து ரோட்டு மேலேயே வருது. அதுக்கப்புறம் வந்து இங்கே சாமி நிற்குது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு சாமி தான் வந்து நிற்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கரகம் வருது பார்த்தீங்களா. கரகம் வந்துட்டு இங்கே கொஞ்சம் சாமியெலாம் கும்பிட்டுக்கு அதுக்கப்புறம் தான் தீ மிதிப்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நிறைய வீடியோ வந்து கட் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நிறைய கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வரணுன்னா கண்டிப்பாக வந்து வாங்க. எங்கள் ஊரில் வந்து இவ்வளோ விசேஷமாக சூப்பராக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வருஷம் வருஷம் இது நடக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் இது. ரெண்டு கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். துரோதி அம்மன் கோவில் இருக்குது, அதுக்கப்புறம் பராசக்தி கோவில் இருக்குது. பராசக்தி கோவிலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கு போகுமான்னு தெரியல, ஏன்னா ஸ்கூல் டைம் அது வரும். அது இங்கே பாருங்கள், இந்த க அந்த கம்பத்துக்குள்ளே வர்றது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய கத்த ஆரம்பிச்சிட்டாங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நான் வந்து வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரியாகவே பார்க்கவே விடலை. தம்பி வந்து ஒரே ஆழை பார்க்கல பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தான்.
தள்ளி தள்ளி விட்டாங்க. தம்பிக்கு தெரியவே இல்லை. போன்ல தான் பாக்குறான், தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாமி வந்து ஊர்வலம் வரும். ஊர்வலம் வந்துட்ட பிறகு நாங்கள் வந்து கூத்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இதோட முடிச்சிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஒரு பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சூப்பரான வீடியோலாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். கூத்துலாம் வீடியோ வருது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, கீழே விழுந்திருக்கும்.
நெருப்பு திருவிழா முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு சைடு சாமி வருது ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கரண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து சாமி வந்து தெரியல. அந்த லைட்டு வெளிச்சத்தில் மட்டும் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபுல்லாக வந்து கரண்ட் கட் பண்ணி வச்சுருக்காங்க.
இதோ இங்கே தான் இருக்கேன்.
ஆனால் வீட்டு லைன்லாம் இருக்குது, ரோட் லைன்லாம் வந்து ஃபுல்லாகவே கரண்ட் கட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாமி வந்து போன பிறகு நாங்கள் வந்து கூத்து கிளம்பி போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Okay bye. கரெக்டாக டைம் வந்து பத்து மணி ஆகுது. பத்தரைக்கெலாம் கிளம்பிடுவோம். பதினோரு மணிலாம் கூத்து ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். Okay bye.
என்னப்பா சாமி போயிடுச்சு. கெவின், சாமி பாத்தியா? ஹாப்பியா?
திருவிழா.